ஐஸ் மணாலியில் அன்எக்ஸ்பெக்டடாக நடந்த ஒரு ஃபன்னான அட்வென்ச்சர் ரைடு உங்களுக்கு காமிக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
என்னடா வண்டி இப்படி இருக்குது? பையன் வந்து ட்ரெக்கிங் சர்க்கஸ் காமிச்சுருக்கான். இந்த வண்டி ஓட்டுறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஸ்கிட் ஆகுது பயங்கரமா. இப்போதான் மூணு வாட்டி கீழே விழுந்தோம். இப்போ நாலாவது வாட்டி கீழே விழ ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். சரிங்க, மறுபடியும் கீழே விழுவான். பிரேக் ரெண்டு பிரேக்கும் போடணும்டா. ஒரு பிரேக் போட்டோம்னா லெஃப்ட் இழுத்துட்டு போயிடும். பாருங்க, ஃபிஃப்த் டைம் கீழே விழுறோம். Brake okay okay okay. குரு நான் ஓட்டுறேன். நீ வேணா, எனக்கு ஓட்ட தெரியலடா. வேணா ஓட்ட மாட்டே நீ. நீ ஓட்ட மாட்டே தளபதி. இப்பதான் சொல்லிட்டு வந்தேன். நாலாவது வாட்டி கீழே விழ, இப்போ அஞ்சாவது வாட்டி விழ போறான்ட்டு. இப்போ அஞ்சாவது டைம் கீழே விழுறது ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். எப்படி இருந்தாலும் கீழே இங்கே விழுவோம். வெயிட் பண்ணுங்க. பிரேக் அடிக்காதடா மட்டி புண்ணு.
வாய வைக்காதயா, கம்முன்னு வாயா.
என்னடா ஃபுல்லா அப்படிதான் இருக்கு. பொறுமையா போனேன்டா, அதான் கீழே விழுறேன்னு தெரியுதாடா.
நம்பிக்கையிலா முயற்சி.
ஓட்ட கை கால்லாம் தேய போகுது பாரு. அட்ரா இப்போ பிரேக் அட்ரா தளபதி விழுந்து விழுந்து அப்புறம் அடிக்கடி ஒரு பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். காய்ஸ் இவ்வளோத்துக்கு ரெடியா இருக்கும்.
என்ன அமுக்காத,
ஆ சரி ஓகே. அட்ரா
ஆட்டோல குத்திர போறேன்.
லெவலில் இருக்கு. இல்லை நானே பயந்து வந்துருவேன்னு பையன் நல்லா ஓட்டிட்டான்.